என் பெயர் கௌரி. எங்கள் கிராமத்திலேயே நான் தான் மிகவும் அழகான பெண். நான் நடந்து போகும்போது கிராமத்து இளைஞர்கள் அனைவரும் ஏக்கத்துடன் என்னை பார்ப்பார்கள். என்னை பார்ப்பவர் கண்களும் என் பேரழகில் ஒரு கணம் மயங்கிவிடும். காரணம், அந்த பகுதியில் நான் தான் அழகுக்கு இலக்கணமாக இருந்தேன். என் கணவர் ஆதித்யன் என்னை உயிராக நேசித்தார். எங்கள் திருமணமாகி சில மாதங்களே ஆகிறது. மக்கள் என் கணவரை பார்க்கும் பொழுதெல்லாம், இவருக்கு எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம், இப்படி ஒரு பேரழகான வசீகரமான மனைவி கிடைத்திருக்கிறாரே, அவருக்கு புதையல் கிடைத்தது போல என்று ஆச்சரியத்துடன் பேசிக்கொள்வார்கள். எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு பெண் குடியிருந்தாள். அவள் பெயர் மாலினி. அவள் சற்று பருமனாகவும் கருத்த நிறத்துடனும் இருந்தாள். என்னுடன் ஒப்பிடும்போது அவள் சுத்தமாக அழகற்றவள். ஆனால் என் கணவர் ஆதித்யன் அடிக்கடி அவள் வீட்டிற்கு போவார். அவள் நமது அண்டை வீட்டுக்காரி, அவளை கவனித்துக் கொள்வது நமது கடமை என்று ஒரு சப்பை கட்டு கட்டுவார். என் கணவர் மாலினியுடன் பழகுவது எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஏன் அவர் அந்த குண்டான நிறமற்றவள் வீட்டிற்கு போக வேண்டும்? அவள் அழகற்றவள், யாராலும் விரும்பப்படாதவள் என்று நினைத்தேன். அந்த பெண் மாலினி என் கணவர் அலுவலகம் செல்லும்போது தினமும் தன் வாசலில் நின்று அவரை பார்த்து சிரிப்பாள். என் கணவரும் பதிலுக்கு சிரிப்பார். இதை பார்க்கும்போது என் ரத்தம் கொதிக்கும். நான் இவ்வளவு அழகாக இளமையாக இருக்க என் கணவரோ என் மீது எந்த கவனமும் செலுத்தவில்லை. அவர் காலையில் அலுவலகம் போவார், மாலையில் திரும்புவார். ஆனால் ஒரு முறையாவது அந்த மாலினியின் வீட்டிற்கு போய் வருவார். மெல்ல மெல்ல அவர் அவள் வீட்டிற்கு போய் வருவது அதிகரித்தது. அவளுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் என் கணவர் அக்கறையுடன் ஓடிச் சென்று செய்வார். இது எனக்கு மிகுந்த எரிச்சலை தந்தது. ஏன் அவர் அந்த பெண்ணிற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? அவள் இவருக்கு யார் என்று. ஒரு நாள் என் கணவர் சந்தையிலிருந்து காய்கறிகள், மளிகை பொருட்கள் வாங்கி வந்தார். நேராக மாலினியின் வீட்டிற்கு சென்றார். நான் ஜன்னல் வழியே பார்த்து கொண்டிருந்தேன். என் கணவர் அவளுக்கு பொருட்களை வாங்கி ஏன் கொடுக்க வேண்டும்? ஏன் அவளுடைய எல்லா வேலைகளையும் செய்கிறார்? என் கணவருக்கும் அந்த மாலினிக்கும் ஏதோ தவறான உறவு இருக்கிறது என்று நான் சந்தேகிக்க ஆரம்பித்தேன். அவள் தன் மாய வலையில் என் கணவரை முழுமையாக சிக்க வைத்து விட்டதாக எனக்கு உறுதியானது. நான் என் கணவரை கண்காணிக்க ஆரம்பித்தேன். அவர் வெளியே சென்ற பிறகு பலமுறை ஃபோன் செய்து அவர் நிலையை பற்றி விசாரிப்பேன். எப்படியாவது அவரை அவள் பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு இன்னும் அதிக அன்புடன் கவனித்து கொண்டேன். நான் இன்னும் அழகாக தெரிவதற்கு அழகு நிலையங்களுக்கு சென்று அழகுபடுத்தி கொண்டேன். என் கணவர் எனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சிகள் அனைத்தும். ஒரு இரவு என் கணவர் வீட்டை விட்டு வெளியேறினார். அவர் மாலினியின் வீட்டிற்குத்தான் போகிறார் என்று எனக்கு தெரிந்தது. அவர் அவள் வீட்டிற்கு போய் சிறிது நேரம் கழித்து திரும்பி வந்ததை நான் பார்த்தேன். அவர் இரவிலும் அவளை சந்திக்கப் போகிறார் என்றால் அவர்களுக்குள் ரகசியமான தொடர்பு இருக்கிறது என்று இப்போது எனக்கு முற்றிலும் உறுதியாகிவிட்டது. மறுநாள் நான் மாலினியின் வீட்டிற்கு சென்றேன். அவள் உடல்நிலை சரியில்லாமல் படுக்கையில் படுத்திருந்தாள். நான் அவளிடம், நீ இந்த குடியிருப்பில் தான் தனியாக வசிக்கிறாயா என்று கேட்டேன். அவள், ஆம், நான் தனியாகத்தான் இருக்கிறேன் என்று சொன்னாள். இந்த பலவீனத்தை பயன்படுத்தித்தான் அவள் என் கணவரை தன் வீட்டிற்கு அழைக்கிறாள் என்று நினைத்தேன். வீடு திரும்பியதும் நாள் முழுவதும் யோசித்தேன்.
எங்கள் திருமணத்திற்கு முன்பே என் கணவர் அவளுடன் ரகசிய உறவில் இருந்திருப்பாரோ என்று. அன்று இரவு என் கணவர் வீட்டிற்கு வந்தபோது நான் அவரிடம், நமது திருமணம் முடிந்து 5 மாதங்கள் ஆகின்றன. நாம் இன்னும் தேனிலவுக்கே போகவில்லை. நாம் வேறு நகரத்திற்கு சென்று சில நாட்கள் ஒன்றாக செலவிட வேண்டும் என்று கேட்டேன். அவர், ஆமாம், நானும் போக ஆசைப்படுகிறேன். ஆனால் இப்போது அலுவலக வேலை சற்று அதிகமாக இருக்கிறது. அதனால் அடுத்த மாதம் போக முயற்சி செய்வோம் என்றார். அவர் போக விரும்பவில்லை என்றும் வருமானம் குறைவாக இருப்பது என்பதை சாக்காக சொல்கிறார் என்றும் நான் புரிந்து கொண்டேன். எப்படியாவது அவரை மாலினியிடமிருந்து தூரமாக அழைத்துச் செல்ல வேண்டும் என்று துடித்தேன். நாம் வெளியில் சென்று சாப்பிட்டு வெகு நாட்களாகிவிட்டன. இன்று நாம் வெளியில் சாப்பிடப் போகலாம் என்று அழைத்தேன். என் கணவரும் ஒப்புக்கொண்டார். அன்று மாலை நாங்கள் வெளியில் சாப்பிட தயாரானோம். என் கணவர் குளித்து முடித்தபோது எங்கள் வீட்டு வாசலின் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. பக்கத்து வீட்டு பையன் வந்து, அங்கிள், உங்களை எதிரே உள்ள ஆண்டி கூப்பிடுகிறார்கள். அவர்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் மோசமாக இருக்கிறது என்று சொன்னான். இதை கேட்டதும் என் கணவர் எல்லாவற்றையும் அப்படியே விட்டுவிட்டு அவசரமாய் அவன் பின்னால் சென்றார். எனக்கு கோபம் தலைக்கேறியது. அவர் மனைவி நான் இருந்தும் என்னை விட அவருக்கு மாலினியை பற்றியே அதிக கவலை. சற்று நேரம் கழித்து என் கணவர் அந்த மாலினியை தாங்கிக் கொண்டு வீட்டிலிருந்து வெளியே வந்து அவளை காரில் உட்கார வைத்து எங்கேயோ அழைத்துச் செல்வதை பார்த்தேன். எனக்கு கோபத்தில் என்ன செய்வதென்று தெரியவில்லை. இன்று என் கணவர் என்னுடன் வெளியில் வர வேண்டும். ஆனால் அவருடன் எந்த உறவும் இல்லாத அந்த பெண்ணை அழைத்து கொண்டு போய்விட்டார். பல மணி நேரம் கழித்து என் கணவர் திரும்பினார். நான் பக்கத்து ஜன்னல் வழியாக பார்த்தபோது அவர் மாலினியை தாங்கி பிடித்து அவள் வீட்டை நோக்கி போவதை பார்த்தேன். அவளின் கைகள் என் கணவரின் தோளிலும் என் கணவரின் கைகள் அவளின் இடுப்பிலும் இருந்தன. இதை பார்த்ததும் என் கோபம் இன்னும் அதிகரித்தன. நான் என் அறைக்குள் சென்று விட்டேன். சிறிது நேரம் கழித்து ஆதித்யன் வீட்டிற்கு வந்து, நம்முடைய அண்டை வீட்டுக்காரியான மாலினிக்கு உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. நான் அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றேன் என்றார். நான் கோபத்துடன், நீங்கள் அவளை மருத்துவமனைக்கு மட்டும்தான் அழைத்துச் சென்றீர்களா? அவள் வேறு எதற்காகவும் உங்களை வீட்டிற்கு அழைத்தாளா? அவளுடன் இவ்வளவு நேரம் கழித்து வருகிறீர்களே என்று கேட்டேன். அவர், நீ தவறாக புரிந்து கொள்கிறாய் கௌரி. நான் அவளை மருத்துவமனைக்கு மட்டும்தான் அழைத்துச் சென்றேன். வா, நாம் வெளியில் சென்று சாப்பிட போகலாம் என்றார். நான் வெளியில் போக விரும்பவில்லை. எனக்கு தூங்க வேண்டும் என்று சொன்னேன். என் கணவர் மிகவும் வற்புறுத்தினார். ஆனால் நான் என் படுக்கையில் சென்று படுத்துக் கொண்டேன். நீங்கள் போய் அந்த மாலினியுடன் சாப்பிடுங்கள் என்று என் கோபத்தை வார்த்தைகளாக்கினேன். 2 நாட்கள் கழித்து என் கணவர் வேலை விஷயமாக வெளியூர் செல்ல போவதாக சொன்னார். நான் சோகமடைந்தாலும் சரி, இதன் மூலம் என் கணவர் அந்த பெண் மாலினியிடமிருந்து தூரமாக இருப்பார் என்று நினைத்து எனக்கு மகிழ்ச்சியாகவும் இருந்தது.
அடுத்த நாள் என் கணவர் அலுவலகம் செல்ல தயாரான போது அந்த பெண் மாலினி வாசலில் நின்று கொண்டிருந்தாள். அவள் என் கணவரிடம், மாலை வரும்போது நான் உங்களிடம் சொன்ன வேலையை செய்து விடுங்கள் என்று சொன்னாள். இதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவள் என் கணவரிடம் என்ன சொன்னாள்? இன்று மாலை என் கணவர் அவளுக்காக என்ன வேலை செய்ய போகிறார் என்று. நாள் முழுவதும் நான் இதை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தேன். அந்த பெண் தினமும் மாலை தெருவில் மூலையில் பால் வாங்க போவாள். அவள் என் கணவரிடம் என்ன வேலை சொன்னாள் என்று எனக்கு தெரியவில்லை. அவள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தேன். மாலை 6 மணி ஆகியிருந்தது. அவள் ஒரு பால் வாளியுடன் வீட்டை விட்டு வெளியேறினாள். இதுதான் சரியான நேரம் என்று நினைத்து நான் வேகமாக அவள் வீட்டிற்குள் நுழைந்து ஒரு மூலையில் ஒளிந்து கொண்டேன். சிறிது நேரத்தில் ஒரு இளைஞன் அவள் வீட்டிற்குள் நுழைவதை பார்த்தேன். இந்த மாலினியும் மிகவும் தரமற்றவள். பல தரப்பட்ட ஆட்கள் அவள் வீட்டிற்கு வந்து போகிறார்கள். இப்போது வந்தவன் யாரோ என்று நினைத்தேன். அந்த இளைஞன் அலமாரியில் ஏதோ தேடி ஒரு முடிச்சு போன்ற பொருட்களையும் பணத்தையும் எடுத்தான். அவன் திருடனா அல்லது அவளுடைய கள்ளக்காதலனா? தன் ஆதாரங்களை மறைக்க வந்திருக்கலாமே என்று பயந்தேன். என்னை பார்த்தால் ஏதாவது செய்து விடுவானோ என்ற பயத்தில் ஒளிந்தே இருந்தேன். சிறிது நேரம் கழித்து அவன் அங்கிருந்து போய்விட்டான். அனைத்து பொருட்களும் அப்படியே இருந்தன. அந்த முடிச்சும் சில பொருட்களும் மட்டுமே காணாமல் போயிருந்தன. நான் நீண்ட நேரம் அவள் வீட்டில் ஒளிந்திருந்து தொடர்ந்து காத்திருந்தேன். சிறிது நேரம் கழித்து மாலினி வீட்டிற்குள் நுழைந்தபோது அவள் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தாள். அவள் யாரிடமோ, நான் வீட்டிற்கு வந்து விட்டேன், நீங்களும் வந்துவிடுங்கள் என்று சொன்னாள். சிறிது நேரத்திற்கு முன் இங்கே இருந்த அதே நபரைத்தான் அவள் அழைக்கிறாள் என்று எனக்கு உறுதியாக தோன்றியது. அவள் வேறு எந்த ஆண்களுடன் பழகுகிறாள் என்று பார்க்க நான் அங்கேயே அமர்ந்திருந்தேன். அவள் தொலைபேசியில் அழைத்தது வேறு யாருமல்ல, என் கணவர் ஆதித்யனைத்தான். என் கணவர் அறைக்குள் நுழைந்து கதவை அடைத்தார். பின்னர் அவர் ஒரு உரையிலிருந்து ஏதோ ஒரு பொருளை மாலினியின் கையில் கொடுத்து, இதோ இதை பயன்படுத்திக்கொள், இதனால் உனக்கு எந்த தீங்கும் ஏற்படாது என்று சொன்னார். என் கணவர் அவளுக்கு கொண்டு வந்து கொடுத்த அந்த உரையில் அப்படி என்ன இருந்தது என்று நான் அதிர்ச்சியுடன் யோசித்தேன். சரி, இன்று எனக்காக என்ன இருக்கிறது? நான் காலை முதல் ஆவலாக இருக்கிறேன், சீக்கிரம் கொண்டு வா என்று என் கணவர் மாலினியிடம் கேட்டார். இதை சொல்லிவிட்டு இருவரும் அங்கிருந்து அறைக்குள் சென்று அமர்ந்தனர். அவர்களின் பேச்சு சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. உள்ளே என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள சுவரில் காதை வைத்து கேட்டேன். சற்று நேரத்தில் என் கணவர், சரி, நான் வீட்டிற்கு போகிறேன், என் மனைவி எனக்காக காத்திருப்பாள், நான் தாமதமாக போனால் அவள் கோபப்படுவாள் என்றார். இதை கேட்டதும் நான் வேகமாக கதவு வழியாக வெளியேறி எங்கள் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். என் கணவர் எவ்வளவு சுயநலவாதி! தன் மனைவி தன் மீது கோபமாக இருக்கிறாள் என்றும் அவள் தனக்கு மிகுந்த கொடுமை செய்கிறாள் என்றும் அவள் அந்த மாலினியின் முன்னிலையில் கூறிக்கொண்டிருக்கின்றாரே.
அவரோ மற்ற பெண்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்கிறார். இப்போது எந்த தீங்கும் ஏற்படாத ஏதோ ஒன்றை வந்து கொடுத்திருக்கிறார். அது என்னவாக இருக்கும்? இந்த கேள்வி என் மனதில் ஒலித்து கொண்டே இருந்தது. என் கணவர் வீட்டிற்குள் நுழைந்து, கௌரி நீ எங்கே என்று சத்தமாக கூப்பிட ஆரம்பித்தார். நான் அருகிலிருந்த அறையிலிருந்து வெளியே வந்தேன். என் கணவர் என்னை கட்டிப்பிடித்து அன்பை வெளிப்படுத்தினார். தான் திருட்டை மறைக்க வேண்டும் என்றால் அவர் இப்படித்தான் செய்வார் என்று நினைத்தேன். நான் என் கணவரை என்னிடமிருந்து விலக்கிக் கொண்டே, சாப்பாடு தயார், வந்து சாப்பிடுங்கள் என்று சொன்னேன். என் கணவர், இல்லை, நான் வெளியில் சாப்பிட்டு விட்டு வந்தேன், நீ சாப்பிடு என்றார். இதை கேட்டு எனக்கு மிகுந்த கோபம் வந்தது. வெளியில்தான் சாப்பிட வேண்டும் என்றால் என்னிடம் சொல்லிவிடுங்கள், நான் உங்களுக்கு காத்திருக்காமல் சாப்பிட்டுக் கொள்வேன் என்றேன். எனக்காக காத்திருக்காதே. எனக்கு சுத்தமாக புரியவில்லை. ஏன் உனக்கு எல்லாவற்றிற்கும் இவ்வளவு கோபம் வருகிறது என்று கணவர் என்னிடம் கேட்டார். நானும் சரி, உங்களுக்கு யாரை புரிகிறதோ அவர்களை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி மௌனமானேன். நான் நாள் முழுவதும் உங்களுக்காக காத்திருக்கிறேன், உங்களுக்காக சமைக்கிறேன், அழகாக அலங்கரித்துக் கொள்கிறேன். ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீர்கள் என்று கோபத்தில் பேசினேன். என் கணவரும் கோபத்துடன் திரும்பி படுத்து கொண்டார். என் காதல் ஏன் ஆதித்யனிடம் தோல்வியடைந்தது? என்னிடம் அப்படி என்ன குறை இருக்கிறது? அந்த அழகற்ற, படிக்காத, வசீகரமற்ற பெண்ணிடம் அப்படி என்ன இருக்கிறது என்று இரவு முழுவதும் யோசித்தேன். என் கணவர் ஒரு பணக்காரர் என்பதால் தான் அந்த பெண் அவரை தன் வலையில் சிக்க வைக்கிறார். ஆனால் நான் அதை நடக்க விட மாட்டேன். ஒரு நாள் நான் அவர்களை கையும் களவுமாக பிடிப்பேன் என்று எனக்குள் சபதம் எடுத்துக்கொண்டேன். காலையில் சீக்கிரமாகவே என் கணவர் என்னை தட்டி எழுப்பினார். ஒரு கோப்பை காப்பியை நீட்டி, என் அன்பே எழுந்திரு, நீ இரவில் கோபமாக படுத்தாய், எதுவும் சாப்பிடவில்லை, உன்னால் நான் இரவு முழுவதும் கவலைப்பட்டேன் என்றார். நான் காஃபி கோப்பையை வாங்கி பருகினேன். இன்று எனக்கு அலுவலக வேலையாக நகருக்கு வெளியே செல்ல வேண்டும், நீ சீக்கிரம் எழுந்து என்னுடைய சில பொருட்களை எடுத்துக்கொடு என்று சொன்னார். நான் விரைவாக காலை உணவை தயாரித்து அவருக்கு தேவையான பொருட்களை எடுத்து வைக்க ஆரம்பித்தேன். நான் அவர் அருகில் சென்று அமர்ந்து, நீங்கள் என்னை எவ்வளவு நேசிக்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர், உலகில் எந்த ஒரு கணவனும் தன் மனைவியை நேசிக்காத அளவிற்கு நான் உன்னை நேசிக்கிறேன். நாம் விரைவில் 2லிருந்து 3ஆக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றார். இப்போது எல்லா பிரச்சனைகளும் முடிந்துவிடும் என்று நம்புகிறேன். மிக விரைவில் ஒரு நல்ல திட்டம் கிடைக்கப் போகிறது. அதில் நிறைய லாபம் இருக்கும். பிறகு வேலை குறைவாக இருக்கும், நேரமும் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தை நான் என் மனைவியுடன் செலவிடுவேன் என்றார். நான் அவர் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொண்டே புன்னகைத்தேன். சற்று நேரத்தில் என் கணவர் பயணத்திற்காக புறப்பட்டார். நான் அவருடன் கார் வரை சென்று விடைபெற்று அவர் வெற்றி பெற மனதிற்குள்ளேயே பிரார்த்தனை செய்தேன். நாள் முழுவதும் கடந்து மாலை நேரம் வந்தது. என் கணவரை நினைத்து கொண்டிருந்த போது என் வீட்டு வாசலில் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. கதவை திறந்தபோது அங்கே பக்கத்து வீட்டு பெண்மணி மாலினி நின்று கொண்டிருந்தாள். அவள், உங்கள் கணவர் எங்கே என்று கேட்டாள். இதை கேட்டு எனக்கு மிகுந்த கோபம் வந்தது. என் கணவர் எங்கு இருந்தாலும் உனக்கென்ன, நீ ஏன் அவரை தேடுகிறாய் என்று கேட்டேன்.
அவள், நான் உங்கள் கணவரிடம் மருந்து கடையிலிருந்து சில மருந்துகளை வாங்கி வரச் சொல்லியிருந்தேன். அவர் மாலையில் கொண்டு வருவதாக சொன்னார் என்றாள். நான் கோபத்தின் உச்சியில், என் கணவர் உன் வேலையாள் இல்லை, போய் வேறு யாரையாவது வலையில் சிக்கவை, அவர்களை கொண்டே உன்னுடைய வேலைகளை செய் என்று சொன்னேன். இதை கேட்டதும் அவள் அழ ஆரம்பித்தாள். கண்ணீரை துடைத்தவாறே தன் வீட்டை நோக்கி சென்று விட்டாள். இந்த மாலினி எவ்வளவு மோசமான பெண், நிறைய ஆண்களுடன் தொடர்பு வைத்திருக்கிறாள் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அடுத்த நாள் அதிகாலையில் என் கணவர் வீட்டிற்கு திரும்பி வந்தார். நான் ஆச்சரியப்பட்டேன். நீங்கள் மாலையில் தானே திரும்பி வரவிருந்தீர்கள், எப்படி இவ்வளவு சீக்கிரம் வந்து விட்டீர்கள் என்று கேட்டேன். வேலை முடிந்து விட்டது, அதனால் வந்து விட்டேன் என்று சொன்னவர் ஒரு மூச்சு கூட எடுக்காமல் வீட்டை விட்டு வெளியேறி அந்த மாலினியின் வீட்டை நோக்கி நடந்து சென்றார். நான் இந்த காட்சியை கண்டு அவர் பின்னால் ஓடினேன். அவர் அவள் வீட்டிற்குள் நுழைந்தவுடன் நான் அவரை கையை பிடித்து இழுத்து, நீங்கள் எங்கே போகிறீர்கள்? நீங்கள் ஒரு மூச்சு கூட எடுக்காமல் உங்கள் மனைவி எப்படி இருக்கிறாள் என்று கூட பார்க்காமல் அந்த பெண்ணின் வீட்டிற்கு வந்து விட்டீர்களே, உங்களுக்கும் இவளுக்கும் என்ன உறவு என்று புரியவில்லை என்று கேட்டேன். என் கணவர் என் கையை பிடித்து, எனக்கும் இவளுக்கும் மனிதநேயத்தின் அடிப்படையில் தான் உறவு உள்ளது. இந்த பெண் மாலினிக்கு உடல்நிலை சரியில்லை. எனக்கு தெரிந்தவுடன் வேலையை முடித்துவிட்டு நான் உடனே திரும்பி வந்து விட்டேன் என்றார். இதை கேட்டு எனக்கு என் கணவர் மீது வெறுப்பு உண்டானது. நான், ஆமாம், அது சரிதான். இந்த பெண் உங்களுடன் எப்போதும் தொடர்பில் இருக்கிறாள். அதனால்தான் தனக்கு உடல்நிலை சரியில்லை என்ற செய்தியை உங்களிடம் உடனடியாக தெரிவிக்க முடிந்தது. நீங்களும் அங்கிருந்து ஓடி வந்து விட்டீர்கள். இதே நிலைமை எனக்கு இருந்தால் நீங்கள் வேலைக்கு சென்றிருக்கின்றேன், வர முடியாது என்று தான் சொல்லியிருப்பீர்கள் என்று சொன்னேன். என் கணவர் என் கையை பிடித்து வீட்டிற்கு இழுத்து வந்து, நீ உன் உளறலை நிறுத்து, என்னென்னமோ பேசிக் கொண்டிருக்கின்றாய் என்றார். நான், ஆமாம், நான் பைத்தியமாகிவிட்டேன் என்று கோபத்தில் கத்தினேன். சிறிது நேரம் கழித்து என் கணவரின் அண்ணனும் அண்ணியும் வீட்டிற்கு வந்தார்கள். என்னை சோகமாக கண்ட அவர்கள், கௌரி, ஏதாவது பிரச்சனையா, ஏன் இந்த கோலத்தில் இருக்கிறாய் என்று கேட்டார்கள். நான் ஏதாவது பேசுவதற்கு முன் என் கணவர் ஆதித்யன், ஆமாம், இவள் இப்பொழுதெல்லாம் தேவையில்லாமல் சண்டை போடுகிறாள், படுக்கையில் அமர்ந்து அழுகிறாள் என்றார். நான் ஆத்திரத்தில், ஆமாம், நீங்கள் என்னை ஒரு மனநோயாளி ஆக்கிவிட்டீர்கள். ஒருவனுக்கு இவ்வளவு அழகான மனைவி இருந்தும் கூட அவன் வேறு பெண்களுடன் தொடர்பு வைத்து கொண்டு அவர்களுக்காக இவ்வளவு அக்கறை காட்டினால் அவனுடைய மனைவி பைத்தியமாவது இயல்புதானே என்று சத்தமாக சொன்னேன். நான் இப்படி சொன்ன பிறகு என் கணவர் சிறிது நேரம் வீட்டிலிருந்து வெளியே சென்றார். என் அண்ணி என் அருகில் வந்து, நீ என்ன பேசிக் கொண்டிருக்கின்றாய் என்று கேட்டார். என் கணவர் எப்படி அந்த பெண் மாலினியை சந்திக்கிறார், அவள் வீட்டிற்கு எப்படி போய் வருகிறார் என்ற முழு சம்பவத்தையும் நான் அவர்களிடம் விளக்கினேன். இரவில் கூட போய் வருவதை பார்த்திருக்கிறேன் என்று சொன்னேன். என் வார்த்தைகளை கேட்ட அண்ணி, இன்றைய காலத்து ஆண்கள் இது போலத்தான் செய்கிறார்கள். வீட்டில் எவ்வளவு அழகான பெண் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரே ஒரு பெண்ணுடன் திருப்தி வருவதில்லை. நீ இவ்வளவு அழகாக இருக்கும்போது கூட இப்படி நடக்கும் என்று நினைக்கவில்லை என்றார். என் கணவரின் அண்ணன், நீ கவலைப்படாதே, உனக்கு நடந்த கெட்ட காரியங்களுக்காக கடவுளே உன் கணவனிடமிருந்து பழி வாங்குவார் என்று சொன்னார். நான் நீண்ட நேரம் உட்கார்ந்திருந்து அண்ணனும் அண்ணியும் சொல்வது சரிதான் என்று நினைத்தேன். என் கணவர் எனக்கு மிகவும் துரோகம் செய்துவிட்டார்.
அவர் என் அன்புக்கு இதைத்தான் பரிசளித்தார். அவர் என்னை நேசிக்கவில்லை. அவருக்கு விதவிதமான பெண்கள் மீது ஆசை. நான் இந்த வீட்டில் வேலை செய்யவும் என் பொறுப்பை நிறைவேற்றவும் மட்டுமே வைக்கப்பட்டிருக்கிறேன் என்று நினைத்து வருந்தினேன். நேரம் மிகவும் கடந்துவிட்டது. இரவு 12 மணி ஆகியும் என் கணவர் இன்னும் வீட்டிற்கு வரவில்லை. அவர் இல்லாதது எனக்கு மிகுந்த கவலையை அளித்தது. கோபத்தில் ஏதாவது செய்துவிட்டாரா அல்லது கோபித்து கொண்டு எங்கேயாவது சென்று விட்டாரா என்று யோசித்தேன். இரவு முழுவதும் கடந்துவிட்டது. ஆனால் என் கணவர் வீட்டிற்கு வரவில்லை. அடுத்த நாள் நான் தெருவில் உள்ளவர்களிடம் என் கணவரை யாராவது பார்த்தார்களா என்று கேட்டேன். எல்லோரும் இல்லை என்றே பதிலளித்தனர். என் கணவர் அந்த மாலினியின் வீட்டிற்கு போயிருக்கலாமோ என்று என் மனதில் சந்தேகம் வந்தது. நான் அவள் வீட்டிற்கு சென்றேன். பலமாக கதவை தட்டினேன். ஆனால் அந்த பெண்ணும் வீட்டில் இல்லை. வீடும் காலியாக இருந்தது. வீட்டின் எல்லா பக்கங்களிலும் பொருட்கள் சிதறி கிடந்தன. இதை கண்டதும் நான் பயந்தேன். இங்கு வசித்த அந்த பெண்ணுக்கும் என் கணவருக்கும் தொடர்பு இருந்தது. நேற்று இரவு முதல் என் கணவர் வீடு திரும்பவில்லை. இப்போது இந்த பெண்ணும் வீட்டில் இல்லை. அவள் என் கணவருடன் ஓடிவிட்டாள் என்று நான் உறுதியாக நம்பத் தொடங்கினேன். கத்திக்கொண்டே தெரு முழுவதும் தேடத் தொடங்கினேன். என் வார்த்தைகளை கேட்ட அக்கம் பக்கத்தினர், உன் கணவர் மிகவும் நல்லவர், நேர்மையானவர் என்று நினைத்தோம். ஆனால் அவர் இவ்வளவு கேவலமானவர். இவ்வளவு அழகான மனைவி இருந்தும் அவர் அந்த அழகற்ற பெண்ணுடன் ஓடிவிட்டார் என்று சொன்னார்கள். தெருவில் உள்ள பலர், ஆமாம், நாங்களும் உன் கணவர் அடிக்கடி அந்த பெண்ணின் வீட்டிற்கு வந்து போவதை பார்த்திருக்கிறோம். அந்த பெண் மிகவும் மோசமானவள் என்று ஆமோதித்தார்கள். நான் தெருவில் உள்ள பெரியவர்களிடம், இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் தான் எனக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று கேட்டேன். சில பெரியவர்கள் அவர்கள் இருவரையும் இந்த தெருவை விட்டு வெளியேற்றிவிட வேண்டும் என்று சொன்னார்கள். நான் அந்த பெண்ணை என் கணவரை விட்டு மிகவும் தூரமாக்க வேண்டும். அவள் ஒருபோதும் அவர் அருகில் வரக்கூடாது என்று விரும்புகிறேன் என்றேன். சிறிது நேரம் கழித்து என் கணவர் வீட்டிற்கு வந்தார். அவர் மோசமான கோலத்தில் இருந்தார். அவர் நொண்டி நடந்தார். கால்களில் உயிர் இல்லாதது போல் இருந்தது. அவர் யாருடன் ஓடினாரோ அந்த பெண் எங்கே என்று நான் யோசித்தேன். தெருவில் உள்ள மக்கள் அனைவரும் கூடி நிற்பதைக் கண்டு என் கணவர் ஆச்சரியப்பட்டு, என்ன நடந்தது? நீங்கள் அனைவரும் ஏன் இங்கே கூடியிருக்கிறீர்கள் என்று கேட்டார். பின்னர் ஒரு பெரியவர் அவரிடம், மகனே, நாங்கள் உன்னை மிகவும் நேர்மையான மனிதனாக நம்பினோம். ஆனால் இன்று உண்மையான உன் நிலைமையை பார்த்த பிறகு உன் மீதான எங்கள் நம்பிக்கை போய்விட்டது. இவ்வளவு அழகான பாசமான உன் மனைவியை நீ எப்படி ஏமாற்றலாம் என்று கேட்டார். இதை கேட்டு என் கணவர் அதிர்ச்சியடைந்து, நான் என்ன செய்தேன் என்று கேட்டார். நான் அவரிடம், அந்த பெண்ணுடன் இரவு முழுவதும் கழித்த பிறகு இப்போது என்ன நடந்தது என்று என்னை கேட்கிறீர்களா? இரவு முழுவதும் என்ன நடந்தது என்று நீங்கள் சொல்லுங்கள் என்றேன். என் கணவர், எந்த பெண்? நீ யாரை பற்றி பேசுகிறாய் என்றார். நான், நீங்கள் யார் பின்னால் அலைந்தீர்களோ, யாரை விட்டு பிரிய முடியாமல் இருந்தீர்களோ, யாருக்கு எந்த பொருள் நீங்கள் வாங்கி கொடுத்தீர்களோ அந்த பெண்ணை பற்றித்தான் என்றேன்.
என் கணவர், அவள் என்னுடன் இல்லை. நான் இரவில் உன்னுடன் சண்டையிட்ட பிறகு தனியாக வீட்டை விட்டு வெளியே சென்றேன். சில கொள்ளையர்கள் என்னை கொள்ளையடித்து காயப்படுத்தினார்கள். நான் பெரும் சிரமத்திற்கு பிறகு மருத்துவமனைக்கு சென்றேன். அங்கே காயங்களுக்கு மருந்து போட்ட பிறகுதான் வீட்டிற்கு வந்தேன் என்றார். என் கணவர் தன் சட்டையை விலக்கி தன் காயங்களை காட்டினார். இதோ பார், எனக்கு காயங்கள் ஏற்பட்டுள்ளன என்றார். நான், நீங்கள் சொல்வது உண்மையானால் அந்த பெண் எங்கே என்று கேட்டேன். என் கணவர் அப்பொழுதே அவள் வீட்டை நோக்கி செல்ல ஆரம்பித்தார். அவள் எங்கே போயிருக்க முடியும் என்றார். என் கணவரும் வேறு சிலரும் அந்த பெண்ணின் வீட்டிற்குள் நுழைந்தனர். வீட்டை நன்றாக பார்த்த பிறகு அந்த பெண் வீட்டின் ஒரு மூலையில் மயங்கி கிடந்ததை கண்டனர். அவளுக்கு என்ன ஆயிற்று என்று தெருவில் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று அக்கம் பக்கத்தினர் கேட்டுக்கொண்டனர். அந்த பெண்ணுக்கு மருத்துவமனையில் சென்று சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவள் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாள் என்று தெரிய வந்தது. அவளுடைய 2 சிறுநீரகங்களும் செயலிழந்து விட்டன. அவளுக்கு சிகிச்சை அளிக்க யாரும் இல்லை. இப்போது அவளுடைய நிலை கவலைக்கிடமாக உள்ளது. அவள் எந்த நேரத்திலும் இறக்கக்கூடும். என் கணவர் ஆதித்யன் எல்லோர் முன்னிலையிலும் முழு உண்மையையும் விளக்கினார். கேள், நீ என்ன கேட்டாய்? அந்த பெண் மரணத்தின் வாயிலில் இருக்கிறாள் என்று டாக்டர் சொல்லியிருக்கிறார். எனக்கும் அவளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவள் எங்கள் தெருவில் குடியேற வந்தபோது அவளுக்கு யாரும் இல்லை என்று எனக்கு தெரிய வந்தது. அவளுடைய கணவன் அவளுக்கு 2 சிறுநீரகங்களும் செயலிழந்து விட்டன என்று தெரிந்தபோது அவன் அவளை விவாகரத்து செய்துவிட்டு ஆதரவின்றி விட்டுவிட்டான். அப்போதிலிருந்தே அவள் எங்கள் தெருவில்தான் வசித்து வருகிறாள். அவள் அடிக்கடி நோய்வாய்ப்படுவாள். அதிகம் நடக்கவோ நகரவோ முடியாது. நான் அவளை பார்த்து கொள்வதற்காக அவள் வீட்டிற்கு செல்வேன். அவள் மிகவும் நல்ல பெண். நான் அவளை என் சகோதரியாகவே கருதுகிறேன். அவள் அருகில் அமர்ந்து தன் வீட்டின் குறைகளை உணரக்கூடாது என்பதற்காக நான் அடிக்கடி இரவு நேரத்தில் அவள் வீட்டிற்கு செல்வேன். அவளும் என்னை தன் அண்ணனாகவே அழைப்பாள். அவள் ஒரு ஏழை பெண். தன் செலவுகளை அவளால் சமாளிக்க முடியவில்லை. அதனால் தான் அவளுக்கு நான் உதவி செய்தேன். அவள் பட்டினி கிடக்கக்கூடாது என்பதற்காக நான் அவளுக்காக சந்தையிலிருந்து ஏதாவது வாங்கி கொண்டு வந்து, நீ சமைத்த உணவு மிகவும் ருசியாக உள்ளது, அதற்காக நான் இதை உனக்கு பரிசாக கொண்டு வந்தேன் என்று சொல்வேன். அவள் தன் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய நான் அவளுக்கு கொஞ்சம் பணமும் கொடுப்பேன். இப்போது நான் மனிதனாக இருப்பதோ அல்லது ஒரு ஆதரவற்ற பெண்ணுக்கு துணையாக இருப்பதோ குற்றமென்றால் நான் குற்றவாளிதான் என்று அவர் வேதனையுடன் சொன்னார். இதையெல்லாம் கேட்டதும் என் கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. என் கணவர் எவ்வளவு நல்லவர், மற்றவர்களை எவ்வளவு கவனித்துக் கொள்கிறார். நான் தான் அவரை வீணாக சந்தேகித்து அவர் மீது தவறான பழி சுமத்திவிட்டேன். என் கணவரிடம் நான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு, நீங்கள் என் சிந்தனையை விடவும் மிகவும் நல்லவர் என்று கண்ணீர் மல்க சொன்னேன். சிறிது நேரம் கழித்து அந்த பெண்ணுக்கும் சுய நினைவு வந்தது. அவள் அண்ணா அண்ணா என்று கத்திக் கொண்டிருந்தாள்.
நாங்கள் அவளை சந்திக்கலாமா என்று டாக்டரிடம் அனுமதி கேட்டோம். நானும் என் கணவரும் அங்கே சென்றவுடன் அந்த பெண் எங்களை பார்த்து அண்ணா என்று கத்த ஆரம்பித்தாள். அவள், என் வாழ்க்கைக்கு எந்த உறுதியும் இல்லை, நான் உயிரோடு இருக்கும் வரை உங்கள் இருவருடன் இருக்க விரும்புகிறேன் என்று சொன்னாள். நானும், ஆமாம், ஏன் இல்லை, நீ எங்களுடன் இரு, நீ எங்களுடன் இருந்தால் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று பாசத்துடன் சொன்னேன். அதன் பிறகு நானும் என் கணவரும் நல்ல மனதுடைய நிகரற்ற குணாதிசயங்களை கொண்ட அந்த பெண் மாலினியும் ஒரே வீட்டில் மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பித்தோம். அவளுக்கான சிகிச்சையும் நகரில் உள்ள ஒரு பெரிய மருத்துவமனையில் தொடங்கியது. அவள் எங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கமானாள். நண்பர்களே, அவள் சீக்கிரம் குணமடைய வேண்டும் என்று நீங்களும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நன்றி.